பாருங்க, இந்த பேதியில போவானுக்கு பேதி எடுக்க பாருங்க. நான் எதுக்கோ குனிஞ்சதை சாதனா சாமியாடி மாதிரி வச்சு இப்படி வச்சிருக்காங்க. ஏன் இப்படி பண்ற? ஏன் லூசு முட்டா பயலுள்ளா? இப்போ தான் அவ்வளோத்தையும் பார்க்க எல்லா இதுலயும் எங்க ஐயா அசிங்கமா வச்சேன், அங்க அசிங்கமா வச்சேன், இங்க அசிங்கமா வச்சேன், கேவலப்படுத்துறியே. அவர் எப்படி வீடியோக்கு வருவாரு? செத்தவன் பண்ணுக்கு வேலையை பத்தீங்களா? பெருமாட்டு பையன் மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். ஐடியா பாருங்க, காட்டு குரங்கு மாதிரி ஒரு வித்தியாசமான மூஞ்சி வச்சிருக்கான் செத்த பையல. சீ. மூதேவி, ஏ மூதேவி, என்ன பாருல, என் நண்பன் மட்டும் தான் வச்சிருக்கோம்ல. அன்னைக்கு போட்டோ வந்து ஆணி இல்லாம சரிஞ்சிட்டு அதை எடுத்து தொடச்சி வச்சிருக்கேன். அதுக்குள்ள இந்த தலைவர் உங்க நண்பன் போட்டோ எடுத்துட்டீங்களே. பியாயில போவோம். நாடகம் யாரும் நாடகம், நாங்கள் நாடகம் நடிக்கவே மாட்டோம். பாரு, நண்பன் போட்டோ இங்கே தான் இருக்கு, இதில் தான் வச்சுட்டு இருக்கோம். என்ன புரிஞ்சுக்கோ முட்டா பயலுள்ளா. சீ.
எறும்பு கடித்தா கவலைப்படாதீங்க, சீமெண்ணெயை ஊற்றி எரிச்சு.
கொளுத்திருமோ?
சீமெண்ணெய் என்னதுண்ணே?
சீமனை மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தணுங்க.
காட்டில் விலங்குகள் எத்தனை தலைவரே? உங்க காட்டுல எத்தனை விலங்கு இருக்கா?
என் காட்டுல 100 அடியில ஒரு விலங்கு கிடக்கு, 50
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ.
அடியில ஒண்ணு கிடக்கு, 10 அடியில ஒண்ணு கிடக்கு. தொங்குறியா வந்து
எது? கக்கா. சை.
வரும் உன் வாயில. நண்பர்களே, என்னன்னாச்சுன்னா இந்த பதிவு எதுக்குன்னாச்சுன்னா, நாங்க இவ்வளவு நாள் கல்யாணம் கொண்டாடல, 12 வருஷம் ஆச்சு கொண்டாடல. இன்னைக்கு பிள்ளைகள் ஆசைப்பட்டுச்சு. என்ன இன்னைக்கு இப்ப பிள்ளைகள் மூலியமா நீ இன்னைக்கு கல்யாணம் கொண்டாடி இருக்கோம். நீ எனக்கு கல்யாணம் இன்ஸ்டாகிராம்ல வந்து எல்லா பேப்பர் ஐடிகளும் எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் 318, வேற இன்னும் 2-3 பேப்பர் ராம் பேப்பர் ஐடி, இன்னும் 2-3 பேப்பர்ல இருக்கு. அதை நாளைக்கு நான் சொல்லி வீடியோ போடுவேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு வாழ்த்து சொல்லி வீடியோ போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். என்ன ஒரு சிரிப்பு சிரிங்க. சரி, இந்த 10,000 வேணும், காசு வேணுமா உனக்கு? சிரிக்கேன்.
20,000.
20 வேணுமா உனக்கு? வேணும்ல, உனக்கு வேணும். சரி, ஜாலியா இருக்கு, ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே எல்லாருமே.
நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. இந்த பதிவு யாருக்குன்னா நியூஸ் கெஸ்ட் இந்த மானங்கட்ட சேனலுக்கு தான். மரியாதை கெட்டு போயிரு. இன்டர்வியூ எடுக்கிறதுனா அவளை மட்டும் வச்சு எடுத்து போடுங்க, ஏசுங்க, பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. என்ன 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 மயிருக்கு என் பேரை இழுத்து விட்டு இன்டர்வியூங்கிற பேரில் என்ன அசிங்கப்படுத்துறீங்களா? மரியாதை கெட்டும் பார்த்துக்கோ. இந்த நியூஸ் கெஸ்ட் சேனலுக்கு மானங்கெட்ட சேனல் மரியாதை இந்த வீடியோ எடுக்கலாம் நல்லா இருக்காது, பார்த்துக்கோ.
அவங்க எவ்வளோ அழகா இருக்காங்க, கிளாமரா இருக்காங்க, அவங்க வீடியோ போடுவாங்க. நீ உள்ளூர் கிளையுமா இருந்துக்கிட்டு நீயே டிஷர்ட் போட்டு வீடியோ போடுறியா? கழுத சாதனை வச்சு வீடியோ போட்டுருக்காங்க. இந்த அனிதா கணிதா வாய வாய பறந்துக்கிட்டு ஓ மூஞ்சி கழுத மூஞ்சி மாதிரி தான் இருக்கு. கழுதையும் உங்க மூஞ்சியும் உன் மூஞ்சியும் வைக்கும்போது ஒன்று போல இருக்கு. நம்ம யாரது கிழிச்சு போட பார்த்துக்க. மானம் கட்டவள. இந்த பையன் இருக்குன்னா அனிதாக்கு தான். சாதனா ஏசி வீடியோ போட்டுக்க.